கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44வது அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை, நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் தான் தேவன். இதுல எந்த மாற்று கருத்தும் நமக்கு இருக்கக்கூடாது. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் அல்பா ஒமேகா, ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த உறுதியான எண்ணங்கள் நமக்கு இருக்கணும். நான் ஆராதிக்கிற என் ஆண்டவர் தான் மேலானவர், அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை. ஏராளமான தெய்வங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் மெய் கர்த்தர், மெய் தேவன். ராகாப் என்கிற ஒரு பெண் சொல்லுவாள், உங்கள் தேவனே மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் மேலான தேவன். இந்த எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கணும். ஒரு சாதாரண ஒரு நபரை நாம் பின்பற்றலை, ஒரு சாதாரண நபரோடு நாம் உறவு வைக்கல. மெய் தேவனை நாம் நேசிக்கிறோம், மெய் தேவனில் நாம் உறவு வைத்திருக்கிறோம். இந்த எண்ணங்களோடு நாம் செயல்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு தேவையான பலனை தரட்டும். இன்னைக்கு எம்மதமும் சம்மதம் என்கிற வாழ்க்கை வாழக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். சன்மார்க்க வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிற மக்கள் இருக்கிறார்கள். நான் ஆராதிக்கிற என் தேவன்தான் மெய் தேவன், கர்த்தரே தேவன் அப்படிங்கிற ஒரு உள்ளான எண்ணங்களோடு, சரியான வெளிப்பாடோடு கிறிஸ்துவில் நாம் அன்பு கூறக்கூடியவர்களாய் இருப்போமே என்றால் நாம் பாக்கியவான்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்களை மூடுவோம். மணல் ஆண்டவரே, நீர் ஒருவரே தேவனாய் இருக்கிறீர். அதை புரிந்து கொண்டு வாழ நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இந்த எண்ணங்கள் எந்த நிலையிலும் எங்களுடைய உள்ளங்களிலிருந்து மாறாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.